வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நமது பாதுகாப்பு படையின் துணிச்சல் மிகு செயல்திறனை ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமரின் சுதந்திர தின உரை வளமான இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வையை கொண்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்தியாவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக ரஷ்யாவும் பிரான்சும் தெரிவித்துள்ளன. ஜம்மு காஷ்மீரில் பெய்த பெருமழை காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 60ஆக அதிகரித்துள்ளது. ஆசிய இளையோர் கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹிரிதன் நிசார் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் 79வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்காக துணிச்சலாக செயலாற்றிய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதாக பிரதமர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, இன்று ஆகஸ்ட் 15 சிறப்பான மகத்துவத்தை நான் உணர்கிறேன். எனக்குள் பெருமிதம் பொங்குகின்றது. இன்று நான் செங்கோட்டையின் மேடையிலிருந்து ஆபரேஷன் சிந்தூருடைய சாகச வீரர்களை சல்யூட் செய்யும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சாகசம் நிறைந்த நம் ராணுவ வீரர்கள் எதிரிகளுக்கு அவர்கள் கற்பனையே செய்ய முடியாத தண்டனையை அளித்தார்கள். ஏப்ரல் 22ஆம் தேதியன்று பஹல்காமிலே எல்லை தாண்டி வந்த பயங்கரவாதிகள் அப்பாவி குடிமக்களை படுகொலை செய்து போட்டார்கள். அவர்கள் மதம் என்ன என்று கேட்டுக் கொல்லப்பட்டார்கள். மொத்த ஹிந்துஸ்தானமும் ஆக்ரோஷத்தால் நிரம்பியிருந்தது. ஒட்டுமொத்த உலகமுமே கூட இந்த வகையான சம்ஹாரத்தால் திகைத்துப் போயிருந்தது. என் மனம் நிறை நாட்டு மக்களே, ஆபரேஷன் சிந்தூர் அந்த ஆக்ரோஷத்தின் வெளிப்பாடுதான்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு அடித்தளமாக சுயசார்பு இந்தியா இயக்கம் திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் நலனில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் பிரதமர் திட்டவட்டமாக தெரிவித்தார். மாற்று எரிசக்தி பயன்பாட்டிற்கு தொடர்ந்து ஊக்கம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். இதனைத் தொடர்ந்து சுதந்திர தின நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். மாநிலங்களிலும் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடைபெற்றன. முதலமைச்சர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினர். ஹரியானாவில் முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கான விருதுகளை வழங்கினார். குஜராத்தில் முதலமைச்சர் திரு பூபேந்தர் பட்டேல் போர்பந்தரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். முன்னதாக காவல்துறையின் கண்கவர் அணிவகுப்பு நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தெலுங்கானாவில் முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றினார்.
புதுச்சேரியில் முதலமைச்சர் திரு ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினருக்கான விருதுகளை வழங்கினார். வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களிலும் சுதந்திர தினம் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. உலகத் தலைவர்கள் சுதந்திர தினத்தையொட்டி வாழ்த்துச் செய்திகளையும் விடுத்துள்ளனர். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்தியாவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த விரும்புவதாக குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவின் உறுதிப்பாடு வரவேற்கத்தக்கது என்றும் திரு புதின் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் சுதந்திர தினத்தையொட்டி பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத் துறையில் இரு நாடுகளுக்கிடையேயான ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். பிரதமரின் சுதந்திர தின உரைக்கு பல்வேறு தரப்பினர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பிரதமரின் உரை வளமான இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வையை கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசின் சாதனைகளையும் பிரதமர் விரிவாக தமது உரையில் எடுத்துரைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் உள்நாட்டு உற்பத்திப் பொருட்களை பயன்படுத்துவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது குறித்தும் பிரதமர் ஆற்றிய உரை வரவேற்கத்தக்கது என்று தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு லோகேந்திரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்காக 12வது முறை உரையாற்றினார்கள். இதில் சிந்து நதிநீர் இந்திய விவசாயிகளுக்கு தான் பயன்படுத்தப் போவதாகவும் கூறினார்கள். அண்மையில் சிந்தூர் ஆபரேஷன் மூலம் சுயசார்பு இந்தியா, மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உற்பத்தியான ராணுவ கருவிகள் மூலம் எதிரிகளை அழித்து இந்த நாட்டு மக்களுக்காக பாதுகாப்பாக அவர்கள் உருவாக்கினார்கள். மேலும் இளைஞர்கள் மத்தியில் புதிய திட்டங்கள், யோசனைகளை பாரத பிரதமர் அவர்கள் வரவேற்கிறார்கள். விவசாயிகள் உற்பத்தியை அதிகப்படுத்துமாறும் கூறினார்கள். இறக்குமதியை நம் நாட்டில் குறைக்க வேண்டும், உள்நாட்டில் தயாரிக்கும் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த தருவாயில் விவசாயிகளிடம் மற்றும் மக்களிடமும் பாரத பிரதமர் சுதேசி இந்திய பொருட்களை உற்பத்தி பண்ண வேண்டும் என்று கூறினார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் சென்னையில் இன்று காலமானார். அவருக்கு வயது 80. உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
ஜம்மு காஷ்மீரில் பெய்த பெருமழை காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 60ஆக அதிகரித்துள்ளது. 69 பேரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லாவை இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்தார். உயிரிழந்தோர்களை அடையாளம் காணும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதில் 2 பேர் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர்கள் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கர்நாடகாவில் இன்று நேரிட்ட குண்டுவெடிப்பு சம்பவத்தில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்தான், 8 பேர் காயமடைந்தனர். பெங்களூருவில் உள்ள வில்சன் கார்டன் பகுதியில் இன்று காலை இந்த குண்டுவெடிப்பு நேரிட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் அப்பகுதியில் 10 வீடுகள் சேதமடைந்ததாக பெங்களூரு நகர காவல்துறை ஆணையர் திரு சீமந்த் குமார் சிங் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். முதலமைச்சர் திரு சித்தராமையா குண்டுவெடிப்பு நேரிட்ட பகுதியை பார்வையிட்டார். இந்த குண்டுவெடிப்பிற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். சத்தீஸ்கரில் நேரிட்ட சாலை விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். ராஜ்நந்த்கன் மாவட்டத்துக்குட்பட்ட பகுதியில் காரும் லாரியும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா ஆசியான் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான அடுத்த சுற்று பேச்சுகள் அக்டோபர் மாதம் ஜகார்த்தாவில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 10 சுற்று பேச்சுகள் நடைபெற்றுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. இந்தியா சிங்கப்பூர் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பாக அமைக்கப்பட்ட கூட்டு பணிக்குழு கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இரு நாடுகளுக்கிடையான வர்த்தக உறவை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. ஸ்பெயினில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கான பணியில் ஈடுபடுத்துவதற்காக 2 விமானங்களை ஐரோப்பிய யூனியன் அனுப்பியுள்ளது. காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதையடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய யூனியன் கூறியுள்ளது. பாகிஸ்தானில் பெய்த கனமழையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 24ஆக அதிகரித்துள்ளது. பக்துன்காவா மாகாணத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆசிய இளையோர் கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹிரிதன் நிசார் தங்கப்பதக்கம் வென்றார். சீனாவின் லின்பிங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 14 வயதுக்குட்பட்டோருக்கான 50 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 1 தங்கம், 1 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. மலேசிய சர்வதேச சேலஞ்சர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மிர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 15-11, 15-6 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் சித்தி ஜுலைகாவை வென்றார். இதர மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டங்களில் இந்தியாவின் இஷாராணி பவுரா மற்றும் தேவிகா சிகாக் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். லாவோஸில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். உலக மாஸ்டர்ஸ் நீச்சல் போட்டியில் இந்தியாவின் அரவிந்த் நய்யார் வெண்கலப் பதக்கம் வென்றார்.
சைபான் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்யா ஹேமந்த் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் அனந்த்குமார் வேல்குமார் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நமது பாதுகாப்பு படையின் துணிச்சல் மிகு செயல்திறனை ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமரின் சுதந்திர தின உரை வளமான இந்தியாவிற்கான தொலைநோக்கு பார்வையை கொண்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் சென்னையில் இன்று காலமானார். ஜம்மு காஷ்மீரில் பெய்த பெருமழை காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை 60ஆக அதிகரித்துள்ளது. ஆசிய இளையோர் கராத்தே சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஹிரிதன் நிசார் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.